Hello friends, welcome to my channel Cook with abi. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரெண்டே நிமிஷத்தில் kerala style chammanthi எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இது வேறு லெவலில் இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் காய்கறி இல்லை, குவிக்காக ஏதாச்சும் செய்யணுன்னா இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றப்ப வேறு லெவலாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, கொஞ்சம் புளி எடுத்திருக்கேன். உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். அதை பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இதை நம்ம சேர்த்து வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நம்மளுக்கு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம காரத்தக்கன காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்தக்கன மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதையும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுப்பை நீங்கள் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். இதையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாம் ஒரு அளவுக்கு நல்லா வதங்கியாச்சு. இப்போ தனியாக ஒரு பிளேட்டில் மாட்டி வச்சு இதை நல்லா ஆற விட்டுடலாம். இது எல்லாமே நல்லா கூலாகிடட்டும். ஃபுல்லாக நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ வந்து ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு துருவி வச்சுருக்க தேங்காய் அதையும் இதில் சேர்த்துடலாம். தேங்காய் மூடியில் ஒரு சின்ன மூடி அளவுக்கு எடுத்து ஃபுல்லாக அரைச்சி சேர்த்துருங்க. நம்ம ஏற்கனவே நறுக்கி வச்சுருக்க இஞ்சியும் சேர்த்துடலாம். இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. உப்பு வந்து கிளிப் வந்து மிஸ் ஆயிடுச்சு. முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது மாதிரி தண்ணி ஊற்றாமல் கட்டியாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நம்மளுக்கு வந்து சூப்பராக chammanthi வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா நம்ம பால் ஷேப்பில் உருட்டிக்கலாம். டூ மினிட்ஸில் சூப்பரான chammanthi வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது நல்லா சுட சுட சாதத்தோட குட்டியாக ஒரு சைஸ் பால் சைஸில் அந்த chammanthi வச்சு அதுக்கு மேலே தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் கஞ்சிக்கும் வச்சு சாப்பிட செமையாக இருக்கும். உங்கள் வீட்டில் இந்த ரெசிபி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த chammanthi பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னொன்று ஒரு சூப்பரான ரெசிபியோட பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.